Hi friends, welcome to TN E-SEVAI channel. நீங்கள் 19ஆம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடக்கூடியவராக இருந்தால் இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய தவறுகளை 19ஆம் தேதி செஞ்சிங்கன்னா சிறை தண்டனையும் அபராதமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஓட்டு போட வாக்குச்சாவடி மையத்திற்குள் போகும்போது நான் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட போகிறேன்னு வெளிப்படையாக சொல்லக்கூடாது. அப்படி செஞ்சால் செக்ஷன் 49M சட்டத்தின்படி தேர்தல் ரகசியத்தை வெளியே சொன்னதற்காக தண்டனை கிடைக்கும். நெக்ஸ்ட், நீங்கள் இவிஎம் மிஷினில் வாக்களிக்கும் போது நீங்கள் அழுத்தின பட்டனுக்கு நேராக லைட் எரியாமல் வேற ஒரு சின்னத்துக்கு லைட் எரிஞ்சுதுன்னா உடனடியாக பூத் ஆஃபீஸர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது பூத் ஆஃபீஸர் அந்த மிஷினை செக் பண்ணுவார். அப்படி செக் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி இல்லாமல் மிஷின் கரெக்டாக ஒர்க் ஆச்சுன்னா டைம் வேஸ்ட் பண்ணதற்காக 49MA சட்டத்தின்படி 6 மாதம் ஜெயில் மற்றும் 1000 ரூபாய் அபராதம் கிடைக்கும். நெக்ஸ்ட், நீங்கள் ஓட்டு போட போகும்போது உங்கள் பூத் ஏஜென்ட் நீங்கள் வேற யாரோ ஓட்டர் ஐடியில் இருக்கிற ஆள் நீங்கள் இல்லைன்னு சொல்லி தடுத்தா என்ன பண்ணணும்னு பார்க்கலாம். இதுக்கு 49Jன்னு ஒரு சட்டம் இருக்குது. இந்த சட்டத்தின்படி பூத் ஏஜென்ட் அங்கே இருக்கிற அதிகாரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவார். நெக்ஸ்ட்டு அவங்க விஏஓ மற்றும் ஊர் மக்கள் கிட்ட விசாரணை செய்து ஓட்டு போட அனுமதிப்பாங்க. சப்போஸ் நீங்கள் பொய் சொல்கிறீங்க அல்லது ஆள் மாறாட்டம் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சதுன்னா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.